Hi friends, இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி இட்லி, சப்பாத்தி, தோசை, சாதம் இது எல்லாத்துக்குமே சேர்த்தி நல்லா சாப்பிடக்கூடிய பூண்டு கருவேப்பிலை குழம்பு தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் சூடான உடனே ஒரு இருபது பல்லு பூண்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெயில் பூண்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணும், பொன்னிறமாக ஆகும். மூணு வரமிளகா சேர்த்திக்கலாம். வரமிளகா எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லி சேர்த்திக்கலாம். மல்லி நல்லா வறுத்து எடுத்துடணும். எல்லா இன்க்ரீடியன்ஸும் போட போட இது போல் வதக்கி எடுத்துக்கணும். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்திக்கலாம். ஜீரகத்தையும் நல்லா எண்ணெயில் இது போல் வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, இது ரெண்டத்தையும் எண்ணெயில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு போடும்போது நமக்கு குழம்பு நல்லா கெட்டியாக வரும். ரெண்டு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வெங்காயம் நம்ம அரைக்க தான் போகிறோம், அதனால இந்த அளவுக்கு நம்ம சின்னதாக கட் பண்ணாவே போதுமானது. வெங்காயம் எண்ணெயில் நல்லா வறுபட்டுறணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு கை அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்திடலாம். கருவேப்பிலையும் நல்லா நம்ம இது போல் வறுத்து எடுத்துக்கலாம். அரைக்கும் போதே கருவேப்பிலை சேர்த்திட்டோம் அப்படின்னா கருவேப்பிலையை ஒதுக்கி வைக்க மாட்டாங்க, குழம்போடு சேர்த்தி சாப்பிட்ருவாங்க. கருவேப்பிலை நல்லா வறுத்து எடுத்தாச்சு. மூணு தக்காளி அதையும் நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்தி அதையும் நல்லா வதக்கி எடுத்துடலாம். ரெண்டு நிமிஷம் அப்பப்போ கிளறி விட்டு வெங்காயம் தக்காளி எல்லாத்தையுமே நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இதை நல்லா ஆற விட்டுடலாம். கடாயில் அஞ்சு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா புரிஞ்ச உடனே ஒரு டீஸ்பூன் ஜீரகம். ஜீரகம் புரிஞ்ச உடனே கொஞ்சமாக கருவேப்பிலை நல்லா கலந்து விட்டுடலாம். பத்து பல்லு பூண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பூண்டு நல்லா பொன்னிறம் வரளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். ரெண்டு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறதையும் நல்லா எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கலாம். இது போல் செய்யும்போது குழம்பு நல்லா வாசனையாக இருக்கும். எண்ணெயிலேயே வெங்காயம் வறுக்கும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். வெங்காயம் வறுக்கும்போது தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். அப்போது வெங்காயம் சீக்கிரமாக வறுபட்டுரும், நல்லா பொன்னிறம் போலையும் வரும். வெங்காயத்தை நல்லா இது போல் அப்பப்போ கிளறி விட்டு நல்லா வறுத்து எடுத்தாச்சு.
இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வறுத்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே அரைச்சி வச்சுருந்தேன், அதையும் நம்ம இது போல் சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக தண்ணி மிக்சியில் சேர்த்தி அந்த தண்ணியும் சேர்த்தி நல்லா கலந்து விட்டுறலாம். காய்கறி வீட்டில் இல்லாத நேரத்தில் இது போல் பூண்டு குழம்பு நல்லா காரமாக செஞ்சு சாப்பிட்லாம். ரெண்டு நிமிஷம் குழம்பு நல்லா கொதி வந்த உடனே ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாம். தக்காளி வெங்காயம் அரைக்கிறதுக்கு வதக்கணும் போகிறதே மூணு வரமிளகா சேர்த்திருக்கோம். அதனால நான் இவ்வளோ தான் காரம் சேர்த்திருக்கேன். குழம்பு டேஸ்ட் பார்த்துட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா பொடி வந்துட்டு கூடுதலோ குறைச்சலோ சேர்த்திக்கலாம். குழம்பு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதி வந்துருச்சு. ஒரு எலுமிச்சை சைஸ் புளி நான் கரைச்சி இது போல் வச்சுருக்கேன், அதையும் சேர்த்தி நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த சமயத்தில் நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் சேர்த்திக்கோங்க. குழம்பு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு சிம்மில் கொதிக்க வச்சு எடுத்துடலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. எண்ணெய் நல்லா தேங்கி வந்திருக்கு. குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் பூண்டு கருவேப்பிலை குழம்பு வச்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.